என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான். நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையினுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்றது. ஒருவேளை அம்மா சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால், என் மீது உனக்கு சந்தேகம் வருகிறது என்றால், நிச்சயமாக என் குழந்தை நீ என் வார்த்தைகளை கேட்க வேண்டாம். என்னை இப்படியே நீ தள்ளிவிட்டு சென்று விடலாம். என் அன்பு குழந்தையே, என்ன இந்த தாயானவள் இப்படி சொல்கிறாள்? என்ன நடக்கிறது, எது நடக்கிறது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதையெல்லாம் நீ யோசித்து யோசித்து இதுவரையிலும் இழந்ததை மறந்துவிடு. இனிமேல் நான் பெறக்கூடிய விஷயம், நாம் எதிர்காலம், நாம் கையில் இருக்கின்ற உண்மைகள் என்று இது போன்ற விஷயங்களை மட்டும்தான் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வேண்டும். இனி என்னவானாலும் சரி, எதுவானாலும் சரி, துணிந்து எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள இன்றே முன்னே வந்துவிடு. உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கத்தான் இந்த வராகி அம்மா நான் வந்து விட்டேன். என் அன்பு பிள்ளையே, இப்போது யார் வேண்டுமானாலும் உன்னை கைவிடலாம். ஆனால் உன் தாயானவள் ஒருபோதும் நான் உன்னை விட மாட்டேன். எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டு கொடுக்கவும் மாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு தெரியும் என் பிள்ளையினுடைய மனநிலை என்னவாக இருக்கின்றது, என் குழந்தை எப்போதும் என்னென்ன தேவைகள் என்பது. என் பிள்ளை வாழ்க்கையில் அதிகமாக பாதிக்கப்பட்டது தன்னை சுற்றி சுற்றி இருக்கின்ற இந்த உறவுகளால் தான். ஏகப்பட்ட விஷயங்களை பெறக்கூடி முயற்சி செய்து இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொன்றையும் தொலைத்ததுதான் இங்கு மிச்சம் அல்லவா? என் தங்க பிள்ளையே, எந்த உறவாக இருந்தாலும் சரி, இதயத்தில் எப்போதும் இரண்டு விஷயத்தை என் பிள்ளை வைத்துக்கொண்டு பழக வேண்டும். பழகும் போது உண்மையாக இருக்க வேண்டும். பழகிய பிறகு உயிராக இருக்க வேண்டும். இது உனக்கு மட்டுமல்ல என் குழந்தையே, அவர்களுக்கும் சேர்த்துதான். அப்படி இருக்கின்ற உறவுகள் மட்டும்தான் இப்போது இங்கு நிலைக்கக்கூடிய உறவுகள் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, அடிக்கடி ஒருவருடைய நினைவு உனக்கு வருகிறது. அப்படி என்றால் என் பிள்ளை, அந்த நொடி ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள்ளலாம். அந்த நபரும் உன்னை நினைத்து கொண்டிருக்கின்றார் என்று அந்த நபரும் உன்னை பற்றி ஏதோ அதிகமாக சிந்தித்து கொண்டு யோசித்து கொண்டிருக்கிறார் என்று நீ அந்த இடத்தில் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை உன் வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் என்னவாக கொடுக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இனி இப்போது என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான வெற்றிகளை நீ உறுதியாக பெற வேண்டிய சூழ்நிலையும் வந்துவிட்டது. நிம்மதியாக வாழ வேண்டி என் பிள்ளை நினைக்கின்ற நேரமெல்லாம் எப்போதும் தன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற சில விஷயங்களை நீ எந்த நேரத்திலும் கடைபிடிக்க வேண்டும். அம்மா எப்போதும் சொல்கின்ற ஒரு விஷயத்தை என் பிள்ளை நீ இப்போது இந்த விடியலின் பொழுது உன்னிடத்தில் சொல்கின்றேன். நீ மனதிற்குள் நிலை நிறுத்தி வைத்துக்கொள். நிம்மதி எங்கே என்று என் பிள்ளை நீ தேடி செல்கின்ற என் குழந்தை, யாரையும் வெறுக்காதே. அவர்கள் உன்னை வெறுத்தாலும் நீ அவர்களை வெறுக்காதே. எதை பற்றியும் என் பிள்ளை நீ கவலைப்படாதே. வாழ்க்கையில் யாரிடத்திலும் எதையும் அதிகமாக எதிர்பார்க்காதே. மற்றவர்களுக்கு நீ கொடுக்கும் போது அதை எப்போதும் என் பிள்ளை அள்ளி கொடு. எப்போதும் இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ பழகு. எந்த நேரத்திலும் அதாவது தெய்வத்தை தேடிக்கொண்டே இரு. இது உன்னுடைய நிம்மதிக்கான ரகசியம்தான். உன்னை எப்போதும் நிம்மதியாக இருக்க வைக்க யோசிக்கின்றேன். அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை எப்போதும் சரியாக உன் வாழ்க்கையில் நீ கடைபிடித்து கொண்டே இரு. என் குழந்தையே, நான் எப்போதுமே நிம்மதியை தொலைக்கின்றோம். வாழ்க்கையில் மற்ற மனிதர்களின் சூழ்ச்சியினால் உனக்கான உண்மைகளை நீ தொலைக்கின்றாய். இனிமேலாவது இதில் எல்லாம் கவனம் கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். தயங்காமல் இரு. என் குழந்தையை, எப்போதும் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொன்றிலும் நீ அதிகமாக கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய எதிரியையும் உன்னுடைய துரோகியையும் யார் எந்த இடத்தில் எப்படி நடத்த வேண்டும் என்றும் யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை என் பிள்ளை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இரண்டு வழிகள் எப்போதும் உண்டு. ஒன்று அன்பாக இரு, இன்னொன்று அன்பானவர்களோடு இரு. நீ அன்பாக இருக்கும்போது உண்மையான அன்பு நிச்சயமாக யாரிடம் கொண்டார்கள் என்பதை நிச்சயமாக உன்னால் அடையாளம் காண முடியும்.
என் பிள்ளையே, உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதையும் மன மகிழ்ச்சியோடு நாம் சுமந்தோமானால் நமக்கு பாரம் என்பதையும் தெரியாது. ஆனால் இங்கு எல்லாவற்றையும் நாம் ஏற்றுக்கொள்ள மறந்துவிட்டு அதன் பிறகு அந்த விஷயத்தை நாம் செய்யும் போது நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்கத்தான் செய்யும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் இருக்கும் போதே நீ வாழ்ந்துவிடு. அடுத்த நொடி என்னென்ன வரும் என்று இங்கு யாரும் கணிக்க முடியாது. சந்தோஷமாக விட்டு கொடுத்து வாழ பழகுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த வாழ்க்கையின் அனுபவத்தை முழுமையாக உணர்ந்தவராக இருப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களுக்காக நீ இங்கு பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும் என்னவென்று நான் அறிவேன். ஆனால் இன்று இந்த நல்ல நாளில் அந்த ஒரு விருப்பத்தை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்து விட்டேன். என் தங்க பிள்ளையே, என் தங்க பிள்ளையினுடைய எண்ணங்களை எல்லாம் சரியாக்கி உன்னுடைய மனதை தெளிவாக்கி உனக்கானத வாழ்க்கையை கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு அற்புதங்களையும் உனக்கே உனக்காக சரி செய்து கொடுத்து விட நான் எப்போதும் நினைக்கின்றேன். என் குழந்தையே, இப்போது நீ ஒவ்வொரு விஷயத்தையுமே செய்யும் போது உனக்குள் தோன்றுகின்ற ஒரு உண்மை என்ன தெரியுமா? வாழ்வை வசதியாக மாற்றத்தான் பணம் வேண்டுமே தவிர வாழ்க்கையை எப்போது மகிழ்ச்சியாக மாற்றுவதற்கு நல்ல உறவுகள் மட்டும் இருந்தால் போதும். அந்த உறவுகள் நிச்சயமாக இல்லாததுதான் இப்போது நமக்கு மனவேதனைகளை கொடுக்கின்றது என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக இந்த யோசனைகளை நான் உணர்வேன். என் பிள்ளையே, நீ சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் தான் இந்த அளவில் என் பிள்ளையை காயப்படுத்துகின்றது என்பதை நான் நன்கு அறிவேன். அதனால் எதையுமே நீ என் குழந்தை மற்றவர்களை நினைத்து நினைத்து எந்த ஒரு காரியத்தையும் செயல்படுத்தாதே. மற்றவர்களை சார்ந்து எப்போதும் இருக்காது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை எல்லாம் என் பிள்ளை நீ நம்மால் அவ்வளவு சுலபமாக கணித்துவிட முடியாது. அதனால் என்ன நடந்தது சரி, எது நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும்.
என் அன்பு குழந்தையே, என்னாலும் உனக்கு நான் வருகிறேன் என்பதை நீ எந்த நொடியிலும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை உண்மை. நீ என்னை கண்ட பிறகுதான் என் ரூபம் என் ஞாபகம் உனக்கு வருகிறது. ஆனால் உன் அம்மா அப்படியல்ல. எந்த நொடியிலும் உன்னை பற்றி தான் நான் சிந்தித்து கொண்டு அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மறந்துவிடக் கூடாது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு இனி என்ன கொடுக்கும் எது கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையை நீ யோசித்து யோசித்து உன் நிம்மதியை கெடுத்து கொள்ளாதே. நீ சரியாக தான் இந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியையும் சரியாக தான் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உன்னுடைய சரித்திரத்தை திரும்பி பார்த்தாயானால் சாதனைகள் இல்லை என்றாலும் பரவாயில்லை. என் குழந்தையே, யாரையும் வேதனைப்படுத்தி இருக்கக்கூடாது. எப்போதுமே மலரும் நினைவுகளில் என் பிள்ளை நீ யார் மனதையும் காயப்படுத்தியதாக ஒரு விஷயம் உன் நினைவிற்கு வரக்கூடாது. இதுவே ஒரு நல்ல மனிதருக்கு அடையாளம் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். ஒரு நல்ல மனிதரை எப்போதுமே மோசமாக நடத்திவிடக் கூடாது. என் குழந்தையே, நல்ல மனிதர்களை இங்கு காண்பது என்பது மிகவும் கடினமான விஷயம் கூட. அரிதான காரியம் என்றால் ஒரு அழகான கண்ணாடி உடைந்து ஒரு கூர்மையான ஆயுதம் அங்கே உருவாகுகிறது. அதனால் யாருடைய மனதையும் அவ்வளவு எளிதில் காயப்படுத்திவிட துணிந்து விடாதே. யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் நான் உணராமலேயே யாரையும் நாம் வேதனைப்படுத்திவிடக் கூடாது என்பதை முதலில் நீ சரியாக புரிந்து கொள். இந்த உறவுகளை எல்லாம் புரியாத புதிராக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இருக்கின்றார்கள். யாரையும் நாம் எப்படிப்பட்டவர்கள் இந்த உலகத்தில் இணைக்க நம்மால் முடியவில்லை. என் பிள்ளையே, ஒவ்வொரு பிரிவும் உனக்கு ஒன்றை மட்டும் உணர்த்திவிட்டு செல்கின்றது. பகல் பிரிந்து இரவில் வாழ உணர்த்துகின்றது. இன்பம் பிரிந்து துன்பத்தில் வாழ உனக்கு சொல்கிறது. உறவுகள் பிரிந்து யாருக்காகவோ வாழ்வதை விட உனக்காக நீ வாழ வேண்டும் என்று அது உனக்கு சொல்கின்றது. அதனால் எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் ஒவ்வொரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ உணர்ந்து என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு நீ உணர்ந்து விட்டால் போதும். என் குழந்தையே, சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ இனி உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். உனக்கென நான் கொடுத்த விஷயங்கள் நீ யாருக்காகவும் விட்டு விட்டு கொடுத்து விடாதே. இந்த உலகம் ஒருவரை பலவீனமாக்கி அவரிடத்திலிருந்து அவருக்கான வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்வேன் என்று நினைக்கின்றது. அப்படியானால் அந்த இடத்தில் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? நீ சோர்ந்து போய்விடக்கூடாது. நீ எந்த இடத்திலும் சோர்ந்து போய் இருக்கின்றாயோ நிச்சயமாக உனக்கு அந்த நேரம் உன் தாயானவள் எப்போதுமே என்னுடைய வார்த்தைகள் மனதிற்குள் சுறுசுறுப்பை கொடுக்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, நீ எப்போதுமே உனக்கு வேண்டும் போது கிடைக்கவில்லையே. அப்படியானால் நான் எப்போதும் வேண்டாத போது நீ எனக்கு எதை கொடுத்தாலும் அது உயிரற்றது தானே என்று நீ சொல்கின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ வேண்டிய அந்த நொடியிலேயே உனக்கு கிடைத்திருந்தால், நீ வேண்டிய அந்த நிமிடத்திலே உனக்கு அதை நான் தந்திருந்தால், கொடுத்திருந்தால் இன்று உன் கைகளில் அது இல்லாமலேயே போயிருக்கும். தாமதமாக பல காலம் எடுத்துக்கொண்டு அந்த விஷயத்தை நான் உன்னிடத்தில் கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அப்போது நீ புரிந்து கொள்ள வேண்டும், இது நமக்கு இனிமேல் நிலையானதாக இருக்கும் என்று. இனிமேல் நாம் வாழ்க்கை இது நிலையானதாக இருந்து கொண்டிருக்கும், நம்மை நல்வழிப்படுத்தும் என்று. இனி எப்போதும் நமக்கான சந்தோஷம் இதில்தான் இருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம்மை பெற்றவர்களுக்கு எப்போதுமே காசு பணத்தை செலவு செய்ய யோசிக்க கூடாது. ஏன் தெரியுமா? நாம் எதுவுமே கொண்டு வராமல் இங்கு பிறந்தபோது நம்மை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியவர்கள் அவர்கள். உண்மையான அன்பு கொண்ட பெற்றோர்களை நான் ஒருபோதும் கைவிட்டு விடக்கூடாது. நம் மீது நம்பிக்கை கொண்ட இவர்களை ஒருபோதும் நாம் விட்டுவிடக்கூடாது. இன்று உனக்கு இதனை எனக்கு சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. உண்மையான அன்பும் உண்மையான நம்பிக்கையும் கொண்ட பிள்ளைகள் ஒருவருக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நான் நினைத்ததையெல்லாம் அடைந்து அவர்கள் ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை விருப்பங்களையும் நிச்சயமாக நிறைவேற்றி கொண்டார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இனிமேலும் உனக்காக இருக்கின்ற உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற நீ முன்னே வந்து நில். நான் இருக்கிறேன் உன்னை வழிநடத்த. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.